நூற்று ஐம்பது கிலோமீட்டர் வேகத்தில் பந்து வீசுவதோ அல்லது அதற்கு மேல் வேகமாக வந்து வீசுவதில் எந்த பயனும் இல்லை. ஆல் இன் ஆல் Bumrah மாதிரி இதை செய்றவங்க தான் அருமையான பவுலர்ஸ். ஸ்டைன் கருத்து தெரிவித்துள்ளார். நவீன கிரிக்கெட்டில் டி இருபது போட்டிகள் ராஜாங்கம் நடத்தி வருகின்றன. ஒரு காலத்தில் ஒருநாள் போட்டிகளில் இருநூற்று ஐம்பது ரன்கள் அடிப்பதே மிகவும் கடினமான ஒன்றாக அறியப்பட்டது. ஆனால் இப்போதெல்லாம் டி இருபது போட்டிகளின் வருகையால் பேட்ஸ்மேன்கள் அதிரடியாக விளையாடி அசால்டாக இருநூறு முதல் இருநூற்று ஐம்பது வரை ரன்கள் அடிப்பதை பார்க்க முடிகிறது. அதன் காரணமாக இப்போதெல்லாம் பெரும்பாலான பவுலர்கள் ரன்களை வாரி வழங்குகின்றனர். ஆனால் அவர்களுக்கு மத்தியிலும் சில பவுலர்கள் தங்களது திறமையால் நல்ல லைன், லென்த் ஆகியவற்றை பயன்படுத்தி பேட்ஸ்மேன்களுக்கு சவாலை கொடுத்து அசத்தி வருகின்றனர். அதற்கு இந்தியாவின் நம்பிக்கை நட்சத்திரம் jaspritbumrah சிறந்த எடுத்துக்காட்டாக திகழ்கிறார். இரண்டாயிரத்து இருபத்து நான்கு டி இருபது உலகக் கோப்பையில் மிகவும் துல்லியமாக பவுலிங் செய்த அவர் இந்தியா பதினேழு வருடங்கள் கழித்து கோப்பையை வெல்ல உதவினார். இந்நிலையில் டி இருபது கிரிக்கெட்டில் அடித்து நொறுக்கும் பேட்ஸ்மேன்களை கட்டுப்படுத்த நூற்று ஐம்பத்தைந்து கிலோ மீட்டர் வேகத்தில் வீச வேண்டிய அவசியமில்லை என்று தென் ஆப்பிரிக்க ஜாம்பவான் DaleSteyn தெரிவித்துள்ளார். மாறாக Bumrah, KagisoRabada ஆகியோரைப் போல் தேவையான வேகத்தில் சரியான நேரத்தில் விக்கெட்டுகளை எடுக்கும் பவுலர்கள் வெற்றியில் தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய தங்கங்கள் என்று அவர் பாராட்டியுள்ளார். இது பற்றி ஸ்டைன் பேசியது பின்வருமாறு. டி இருபது கிரிக்கெட்டின் வருகையால் நமது விளையாட்டு பெருமளவு மாறியுள்ளது. பேட்ஸ்மேன்கள் இப்போதெல்லாம் அதிரடியான அணுகுமுறையை பின்பற்றுகிறார்கள். எனவே டி இருபது கிரிக்கெட்டில் பயிற்சியாளராக இருந்ததை வைத்து விக்கெட்டுகளை எடுக்கும் பவுலர்களை நான் எதிர்பார்க்கிறேன். jaspritbumrah போன்றவரை பாருங்கள். அவர் ஆல் இன் ஆல் பேக்கேஜ் போன்றவர். ரபாடாவும் அதே போன்றவர். அவர்கள் போட்டியின் எந்த நேரத்திலும் வந்து விக்கெட்டை எடுத்து வெற்றியை மாற்றக்கூடிய திறன் கொண்டவர்கள். அது போன்ற வீரர்கள் தங்கத்தை போன்றவர்கள். எனவே அவர்களைப் போன்ற பவுலர்களை உங்களால் உருவாக்க முடிந்தால் நமது வேகப்பந்து வீச்சின் பங்கு கிரிக்கெட்டில் அதிக தாக்கத்தை ஏற்படுத்துவதை உங்களால் பார்க்க முடியும். இந்த நாட்களில் நீங்கள் நூற்று ஐம்பத்தைந்து கிலோமீட்டர் வேகத்தில் வீச வேண்டும் அல்லது பத்து வெவ்வேறு திறமையை கொண்டிருக்க வேண்டும் என்று அவசியமில்லை. உங்களுடைய கேப்டனுக்கு தேவைப்படும் போது நீங்கள் வந்து போட்டியை உடைக்க வேண்டும் அவ்வளவு தான் என்று கூறினார். அந்த வகையில் தங்கமான Bumrah தற்போது காயத்திலிருந்து குணமடைந்து வருவதால் IPL cricket தொடரின் ஆரம்பகட்ட போட்டிகளை தவற விட உள்ளது குறிப்பிடத்தக்கது.